அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்க போகிறதுங்க. இந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியும் இந்த மூன்று ராசியில் ஒன்றுத்தில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் சனி பகவான் ஒழுக்கம் மற்றும் நீதியின் கடவுளாக கருதப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் மகரம் மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதியாகவும் இருக்கார். கிரகங்களிலேயே சனி பகவான் ஒரு ராசியில நீண்ட காலம் பயணிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். இதனால சனி பகவானினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய சிறு மாற்றங்களும் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே தெரிய ஆரம்பிக்குங்க. அதுவும் சனி பகவான் ராசியை மாற்றும் போது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கும். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில 2025வது ஆண்டு சனி பகவான் ராசியை மாற்றப் போகிறார். அதாவது 2025 சனி பெயர்ச்சி நிகழப்போகிறது. இந்த பெயர்ச்சியின் போது சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு செல்கிறார். மீன ராசிக்கு சனி பகவான் செல்வதால அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படுவதோடு சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறதுங்க. தற்போது 2025 நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்க போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பிட்டு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானினுடைய இந்த பெயர்ச்சியானது ஏழரை சனியாக ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய இறுதி கட்டம் தொடங்குதுங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில பல சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்தவர்கள் 2025வது ஆண்டுல நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாங்க. முக்கியமாக கடின உழைப்புக்கான பலன்களை பெறுவாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. நிதி நிலையில நல்ல உயர்வை காண்பாங்க.
ஆனால் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த ஏழரை சனி காலத்தில் இறுதிக்கட்டம் அப்படிங்கிறதுனால சனி பகவான் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பதற்கு ஏற்றவாறு சனி பகவானினுடைய இறுதி காலம் அப்படிங்கிறதுனால கும்பராசி அன்பர்களுக்கு சில பல நன்மைகளையும் சனி பகவான் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சனி பகவானினுடைய இறுதிக்கட்டமாக இருக்கிறதுனால பல சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாகவும் மற்றும் உறவுகள் ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியங்க. பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உறவுகள், அதாவது உறவினர்கள் மத்தியிலேயோ கணவன் மனைவிக்கு மத்தியிலேயோ தாய் தந்தையருக்கு மத்தியிலேயோ பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். அதை சமாளிக்க முடியாத அளவுக்கும் இருக்கலாம். அதனால் குடும்பம் ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உறவுகள் விஷயத்தில் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் கடும் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. 2025 நீங்கள் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு சிறு இரத்த காயங்களுடன் கூடிய விபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அடுத்த ராசி மீனம். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 2025வது ஆண்டில் நடக்கக்கூடிய சனி பகவானினுடைய பெயர்ச்சியால் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய இரண்டாவது கட்டம் தொடங்குகிறது. அதாவது இந்த கட்டத்தில் சனி பகவான் இந்த ராசிக்காரர்களினுடைய தொழில், நிதி மற்றும் உறவுகளில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார். சொல்லப்போனால் மீனராசிக்காரர்களினுடைய பொறுமை அளவுக்கு அதிகமாகவே சோதிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறும். நிறைய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். மிகவும் கடினமான காலமாகவே இக்காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. இக்காலத்தில் ஆன்மீகத்தில் நேரத்தை அதிகம் செலவிட்டால் தாக்கத்தை ஓரளவிற்கு கட்டுப்படுத்த முடியும். அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு போராட்டங்களையும் அது மட்டும் இல்லாமல் அடுக்கடுக்கான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் கட்டம் அப்படிங்கிறதுனால சனி பகவானினுடைய வக்ரம் அப்படிங்கிறது சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பொறுமை, உங்களுடைய அமைதி இவை அனைத்துமே சீர்குலைய வைக்கக்கூடிய வகையில் நிறைய போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்வீங்க. அதனால் வரக்கூடிய, அதாவது பிறக்க இருக்கக்கூடிய 2025வது ஆண்டு சற்று கவனத்தோடு நீங்கள் கையாள வேண்டியது அவசியம். கோபத்தை கட்டுப்படுத்துங்க, நிதானத்தோடு செயல்பட பாருங்க. பொறுமையை சோதிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை எழும் பொழுது சற்று கவனமாக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இருப்பினும் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறினாலும் கூட சனி பகவானின் தாக்கத்திலிருந்து விடுபட சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். அனைத்தும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். அதே போல ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வருவதன் மூலமாக சனி பகவானின் தாக்கம் ஓரளவிற்கு குறைய ஆரம்பிக்கும். சனிக்கிழமை தோறும் காக்கைகளுக்கு உணவளித்து உங்களால் முடிந்த அளவிற்கு முதியோர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் நீங்கள் ஏதேனும் உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் கோவிலுக்கு சனிக்கிழமை தோறும் சென்று எள் தீபம் இட்டு வழிபட்டு வருவதன் மூலமாக ஓரளவிற்கு சனி பகவானின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்த ராசி மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய முதல் கட்டம் தொடங்குகிறது. ஏழரை சனியின் முதல் கட்டம் அப்படிங்கிறதுனால நிதி மற்றும் தொழில் ரீதியாக திடீரென்று நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடும். திடீரென்று பொறுப்புகள் அதிகரிக்கும். ஏழரை சனியின் தொடக்கம் அப்படிங்கிறதுனால சனி பகவானினுடைய தாக்கம் அவ்வளவு தீவிரமாக இருக்காது. ஆனால் எதிர்காலத்தில் சந்திக்க உள்ள பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் உங்களை இக்காலத்தில் தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். சனி பகவானின் பிடியிலிருந்து நீங்கள் தப்பிக்க முதல் கட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா முதல் கட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவ்வளவாக பெரிய இடைஞ்சல்களோ இடையூறுகளோ ஏற்படுவதற்கு இல்லை அப்படின்னாலும் அடுத்தடுத்து உருவாகக்கூடிய சனி பகவானின் தாக்கமும் அடுத்தடுத்த கட்டங்கள்லையும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். நிதி ரீதியாகவும் உறவுகள் மத்தியிலையும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொறுமையையும் நீங்கள் இழக்கவும் நேரிடலாம். இவ்வாறாக அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கக்கூடிய பட்சத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். வரக்கூடிய பிரச்சனைகளை கையால் இப்போவே தங்களை தாங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். எதிர்வரக்கூடிய 2025வது வருடமானது உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளையே ஏற்படுத்தும். ஒவ்வொரு நாளும் நன்மையும் தீமையும் கலந்தவாறே செல்லும். இது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்க பெற்றாலும் சனி பகவானினுடைய தாக்கம் குறைவதற்கு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து குறைத்து கொள்ள சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். முடிந்த வரைக்கும் இயலாதவர்களுக்கும் முதியோர்களுக்கும் அனாதை குழந்தைகளுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஏதேனும் உதவிகளை செய்ய பாருங்க. தியானம் தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது முக்கியங்க.